மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேசலாம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் சிபி சந்தர்.
ஹெச் ராஜா அவர்களை பேரறிஞர் அப்படின்னு சொன்னாரு. ரங்கராஜ் பாண்டேவை வந்து மிகவும் மெத்த படித்த அறிவாளின்னு சொல்றாரு. அப்ப பாஜக தலைவர்களினுடைய மனதில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக பெரியாரை கொச்சைப்படுத்தினார். இந்த வழக்கிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள அல்லது தப்பித்து கொள்ள திமுகவின் மேல் பழியை போட வேண்டும், இதுதான் அவருடைய நோக்கமா இருந்திருக்கு. நீ சம்மன் ஒட்டுனா நான் வந்துருவேனா பாத்துக்குவோம் அப்படிங்கிறாரு. ஆனா அடுத்த நாளே காவல்துறையில போய் நிக்கிறார். டிஜிபி வருணை கொச்சைப்படுத்தியதன் மூலம் காவல்துறையிலும் எல்லாரையும் தன்னை தம்மேல் தன்னுடைய கோபத்தை, அவர்களுடைய கோபத்தை தன்மேல் திருப்பி கொண்டார். தன்னுடைய சுயலாபத்துக்கு மட்டுமே, தன்னுடைய சுய வாழ்க்கைக்கு மட்டுமே பயன்படுத்துகிற ஒரு நேர்மையற்ற அரசியல்வாதியா சீமான் மாறி நிற்கிறார். ஒரு பெண்ணை பகிரங்கமாக பாலியல் தொழிலாளின்னு சொல்ற ஒரு கேவலமான சீமான் தன் மகனை பற்றியும் மக மனைவியை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு? ஒரு காலத்தில் நீ காதலித்த விஜயலட்சுமியை தாக்குகிற இந்த வார்த்தைகள் நாளைக்கு உன் மனைவியை தாக்காதா? ஒருவேளை அந்த பெண் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு பணம் வாங்கிருச்சுன்னா அந்த பாலியல் தொழிலாளி இங்கே சுமத்தப்பட்ட அந்த களங்கம் இருக்கு இல்லையா, அது எப்படி தீரும்?
seeman vijayalakshmi வழக்குல பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
கொஞ்சம் பதபதைப்பா பார்க்குறேன், கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் பார்க்குறேன். எப்படின்னா, உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு கூட இந்த விஷயம் ரீச் ஆகிருக்குங்கும் போது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தெரியுது. ஒரு அரசியல்வாதி எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் ஒரு அரசியல்வாதி இருக்கிறாருங்கிறது இன்றைக்கு இளைஞர்களும் தெரிந்து கொள்ளுகிற அளவுக்கு இந்த தடை இருக்குங்கிறதுல ஒரு வகையான நமக்கு ஒரு ஆறுதலாகவும் இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் சீமானை உயர்நீதிமன்றம் விசாரிப்பதற்கான ஒரு தடையை கொடுத்துருக்கு. தடை இந்த தடைங்கிறது எதுக்குன்னா, அந்த தடையினுடைய இரண்டாவது ஷரத்திலேயே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, எதிர்த்தரப்பு வாதம், அதாவது விஜயலட்சுமி விஜயலட்சுமி தரப்பு தன்னுடைய விளக்கத்தை சொல்லணும். அதே சமயத்துல சீமான் தொடுத்திருக்கிற அந்த வழக்கு என்பது, அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்னன்னா, மாநிலத்தை ஆளுகிற திமுக என்னை பழிவாங்கும் நோக்கில் அப்படிங்கிற ஒரு இதை குறிப்பிடுறாரு.
அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு அந்த சீமான் தொடுத்திருக்கிற அந்த வழக்கு விவாதத்துக்கு வரும்போது அங்க எதிர்த்தரப்புன்னு ஒன்று இல்லவே இல்லை. அதனால அந்த உச்சநீதிமன்றம் வந்து இதற்கு மே இரண்டு வரைக்கும் ஒரு தடை கொடுத்திருக்கே ஒழிய, அந்த இரண்டு அரசும் தன்னுடைய தரப்பு விளக்கத்தை சொல்லணும், விஜயலட்சுமி தன்னுடைய தரப்பு விளக்கத்தை சொல்லணும். அதற்கு பிறகுதான் அது விசாரிக்கப்பட்டு முழுமையான தீர்ப்பு வரும். அதனால் இந்த தடை என்பது சீமானை சீமான் இந்த வழக்கிலிருந்து விடுபட்டு விட்டார் அல்லது விடுதலை ஆகிவிட்டார் அப்படிங்கிற அர்த்தத்தை நம்ம எடுத்துக்க முடியாது. இன்னொன்று, இதுல ரொம்ப முக்கியமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அரசியல் என்ன அப்படிங்கிறது தான். இப்போ ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீமானுடைய வழக்கு வருவதற்கான தேதி குறிக்கப்பட்டது. இடையில ஈரோடு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்பாக வடலூர்ல சீமான் பேசும்போது பெரியாரை முதன் முதலில் கொச்சைப்படுத்த ஆரம்பித்தார். அது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து தமிழகத்துல உருவாக்குச்சு. அதற்கு பிறகு ஈரோடு பிரச்சாரத்திற்கு போகும்போது தொடர்ச்சியா பெரியாரை அநாகரிகமாக மிகவும் கேவலமான முறையில் அவர் சொல்லாத, பெரியார் சொல்லாததை சொன்னதாக சொல்லி பிரச்சாரம் செய்தார். அது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பா மாறுச்சு. அப்ப பெரியாரை கொச்சைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் அல்லது பெரியாரை இழிவுபடுத்தப்பட வேண்டும் என்கிற நோக்கில் மட்டும்தான் அதை செய்தாரா அப்படின்னு கூட அப்பெல்லாம் பார்த்தாங்க. ஆனால் அதற்கு பின்னால் ஒரு அரசியல் இருந்திருக்கு. என்ன அரசியல் தான்? ஒரு அரசியல் என்பது ஒரு அறம், மக்களுக்கு சேவையாற்றுவதற்கான ஒரு களம். அந்த அரசியலை தன்மேல் விழுந்த ஒரு தீரா பழியை துடைப்பதற்காக அல்லது தீரா கரையை துடைத்தெறிவதற்காக சீமான் எப்படி பயன்படுத்துகிறார் என்பதற்கு நான் அடுக்கடுக்கா சொல்லிட்டு வரேன். அந்த பிரச்சாரத்தின் போது பெரியாரை மிகவும் கீழ்த்தரமா கொச்சைப்படுத்துறார். அப்படி கொச்சைப்படுத்துவதன் மூலமாக பாஜகவினுடைய தலைவர்கள் மனதில் அவர் இடம் பிடிக்கிறார். இன்னும் ஒருபடி மேல போய் ஹெச் ராஜா அவர்களை பேரறிஞர் அப்படின்னு சொன்னாரு. ரங்கராஜ் பாண்டேவை வந்து மிகவும் மெத்த படித்த அறிவாளின்னு சொல்றார். அப்ப பாஜக தலைவர்களினுடைய மனதில் இடம்பெற வேண்டும் என்பதற்காக பெரியாரை கொச்சைப்படுத்தினார். பெரியாரை கொச்சைப்படுத்தினுடைய நோக்கம் பாஜக தலைவர்களுடைய மனதில் இடம் பிடிக்க வேண்டும். அப்ப ஏன் இடம் பிடிக்க வேண்டும்? இது தேர்தலுக்காகவா? என்ன இல்லை, தன்மேல் வழக்கு வருகிறது, அந்த வழக்கு இங்கே விசாரிக்கப்படக்கூடாது, உச்சநீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை கொண்டு செல்லணும். அப்படி உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு கொண்டு செல்வதாயிருந்தால் அங்கே யாருக்கு அதிகாரம் இருக்கிறது, பவர், யார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவினுடைய அனுதாபியா தன்னை மாத்திக்கிறதுக்காக பெரியாரை கொச்சப்படுத்துறார்.
ஹெச் ராஜாவை பேரறிஞர்னு சொன்னார். ரங்கராஜ் பாண்டே போன்றவர்களை அவர் வந்து மெத்த படித்த அறிவாளிகள்னு தன்னை பாஜக ஆதரவாளன் ஆக காட்டிக்கொண்டு அந்த இடைத்தேர்தலை சீமான் சந்திக்கிறார். ஒரு பெரிய தோல்வி, டெபாசிட் காலி ஆயிடுது. இப்போ வழக்கு வந்து உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வருது. வரும்போது இது பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி என்கிற பெண் அந்த வழக்கை வாபஸ் வாங்கியிருந்தாலும் இது பாலியல் துன்புறுத்தல் வழக்கு என்பதால் அந்த வாபஸை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே காவல்துறை இரண்டு மாதத்திற்குள் சீமானை விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு கொடுக்குது. அந்த நீதிமன்ற உத்தரவு யாருக்கு கொடுக்குது? தமிழக காவல்துறைக்கு கொடுக்குது, அல்லது தமிழக அரசுக்கு கொடுக்குது. அதை செய்ய வேண்டிய கடமை அரசுக்கும் உண்டு, காவல்துறைக்கும் உண்டு. சரிங்களா? காவல்துறை வந்து சம்மன் அனுப்புறாங்க சீமானுக்கு. முதல்ல வாய் வழியா சொல்றாங்க, அவர் ரெஸ்பாண்ட் பண்ணல. அதற்கு பிறகு முறைப்படி கொண்டு போய் சம்மனை வீட்டில் ஒட்டுறாங்க. அந்த வீட்டில் ஒட்டும் போது அந்த சம்மனை கிழிச்சாங்க. அப்ப கிழிச்சதற்கு சீமானுடைய மனைவி கயல்விழி என்ன விளக்கம் சொன்னாங்கன்னா, படிக்கிறதுக்காக தான் கிழிச்சோன்னு சொன்னாங்க. ஆனா அந்த கிழித்த விதம் ரெக்கார்டா இருக்கு. சுக்குநூறா கிழிச்சதுக்கு அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அப்ப அது யார் செய்வா? பைத்தியக்காரர்கள் தான் அப்படி செய்வாங்க. ஒரு நல்ல பேப்பரை கிழிச்சிட்டு கிழிக்கிற வேலையை பைத்தியக்காரர்கள் தான் செய்வாங்க. ஸோ அதுலேயும் உண்மை இல்லை. சரி, அப்ப உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த தமிழக அரசு என்னை பழிவாங்கும் நோக்கில் இந்த வழக்கை வந்து புதுப்பிச்சு இந்த மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடுதுன்னு தான் தமிழக அரசு மேல உச்ச நீதிமன்றத்துல சீமான் வந்து வழக்கு பதிவு பண்றார். அப்ப தமிழக அரசு இவரை பழி வாங்குகிறதா, எதற்காக பழி வாங்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வருது. அப்ப இந்த வழக்கிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள அல்லது தப்பித்து கொள்ள திமுகவின் மேல் பழியை போட வேண்டும். இதுதான் அவருடைய நோக்கமா இருந்திருக்கு. அதனால்தான் திமுகவை மிக தரக்குறைவாக விமர்சித்தார். சகோதரி கனிமொழி அவர்களை விமர்சித்தார், முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விமர்சித்தார், உதயநிதி அவர்களை விமர்சித்தார். அப்ப பெரியாரை கொச்சைப்படுத்தும் வேலையையும் தன்னை பாதுகாத்துக்காக பாதுகாப்பதற்காக செய்தார். திமுக தனக்கு எதிராக வேலை செய்கிறது என்பதை உச்ச நீதிமன்றத்திற்கு காட்டுவதற்காக திமுகவையும் கொச்சைப்படுத்தினார். இதுதான் சீமான் எடுத்துக்கொண்ட அரசியல். அதே மாதிரி பொதுவெளிகள்ல அவர் பேசும்போது இந்த விஜயலட்சுமி விவகாரத்துல முதல்ல வாழ்த்துக்கள் படத்துல நடிக்க வந்த ஒரு நடிகை, நான் இயக்குனர், அவ்வளவுதான் எங்களுக்கு இருக்கிற உறவு அப்படின்னார். அதற்கு பிறகு தொடர்ச்சியா அந்த விஜயலட்சுமி தன்னுடைய காணொலியை வந்து வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டே இருக்கிற போது அப்ப இரு அறிமுகம் இருக்கு அப்படிங்கிறதோட நிறுத்திக்கிட்டாரு. படிப்படியா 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 அதற்கு பிறகு அந்த பெண் தான் இவரோடு வாழ்ந்ததற்கான ஆதாரம் இருக்கு, வாழ்ந்ததற்கான ஆதாரமா நான் ஏழு முறை கருக்கலப்பு செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை எல்லாம் அந்த பெண்ணு விஜயலட்சுமி காமிட்டுறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் இருந்துகிட்டே வந்ததுக்கு பிறகு சீமான் ஒரு கடைசி அவர் என்ன சொல்லிட்டாரு, அது வந்து ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு விஜயலட்சுமியை சொல்றாரு. அவர் சொன்ன விதம் இருக்கு இல்லையா, அதை இன்றைக்கு பல தலைவர்கள், செல்லூர் ராஜு போன்ற அதிமுக தலைவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள், இன்னும் பல பெண் அமைப்புகள்லாம் இன்னைக்கு வந்து சீமான் பேசிய அந்த பேச்சு முகம் சுளிக்க வைக்கிற பேச்சு, ஒரு அநாகரிகமான பேச்சு, அதுவும் பெண்களை பக்கத்தில் வைத்து கொண்டு கருக்கலைப்பு செய்த விஷயத்தையும் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் கமிட்மெண்ட் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து அவர் ஒரு பிளாங்கிதமா சொல்றதை வந்து பலரையும் முகம் சுளிக்க வைத்திருக்கு. சரி, இப்போ உச்சநீதிமன்றம் அந்த தடைக்கு பிறகு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த இடைப்பட்ட இந்த இரண்டு மாதத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களோடு பேசி சமரசம் செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருக்கு. இப்ப ஏன் செட்டில்மெண்ட்னு பேசுறீங்க? அப்ப உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த பேட்டிலேயே மதுரையில சொல்றாரு செட்டில்மெண்ட்டுக்கு தயார். அப்படிதான் உச்சநீதிமன்றத்திலே அவங்க தாக்கல் பண்ணிருக்காங்க. ஒண்ணு, திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னை பழிவாங்கும் நோக்கில் செயல்படுத்துகிறதுன்னு ஒண்ணு, இன்னொன்னு செட்டில்மெண்ட்டுக்கு என் எதிர்த்தரப்போடு பேசிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல சொல்லும் போது உச்சநீதிமன்றம் வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குது. சரி, ரெண்டு மாசம் டைம் எடுத்துக்கங்க அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அதுதான் இந்த தடையை ஒழிய அந்த வழக்கிலிருந்து சீமான் விடுபட்டதற்கான காலம் அப்படின்னு இதை நம்ம சொல்ல முடியாது.
சார், இப்போ வந்து சீமான் வந்து திமுக மேல நிறைய விமர்சனங்கள்லாம் வச்சிருக்காரு. அப்படி விமர்சனங்கள் வச்சுமே திமுக வந்து இந்த வழக்குல சீக்கிரமா நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம் என்ன சார்?
அதாவது அவர் எதிர்பார்த்ததே திமுக தன்மேல் தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்பதுதான் திமுக சீமான் எடுத்துக்கொண்ட அரசியல். திமுகவை தீண்டினால், ஸ்டாலினை தீண்டினால், கனிமொழியை தீண்டினால், உதயநிதியை தீண்டினால், அல்லது திமுகவை தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்தினால் ஏதாவது ஒரு வகையில திமுக ஆவேசம் அடைந்து ஆக்ரோஷம் அடைந்து தன்மேல் ஒரு தாக்குதலை தொடுக்கும். அப்படி தாக்குதலை தொடுத்தால் பாத்தீங்களா பாத்தீங்களா திமுக அரசு என்னை பழி வாங்குதுன்னு சொல்றதுக்கு வசதியா வாய்ப்பா இருக்குமேங்கிறதுக்காக அவர் தொடர்ச்சியா திமுகவை தாக்கிட்டே வந்தார். அதற்கு முத்தாய்ப்பா காவல்துறை சம்மன் ஒட்டுது, நீ சம்மன் ஒட்டுனா நான் வந்துருவேனா பாத்துக்குவோம் அப்படிங்கிறாரு. ஆனா அடுத்த நாளே காவல்துறையில போய் நிக்கிறாரு. புரியுதுங்களா? அப்ப ரெண்டு விதமான நகர்த்துதல் அது பண்ணாரு. ஒண்ணு, டிஜிபி வருணை கொச்சைப்படுத்தியதன் மூலம் காவல்துறையிலும் எல்லாரையும் தன்னை தம்மேல் தன்னுடைய கோபத்தை, அவர்களுடைய கோபத்தை தன்மேல் திருப்பி கொண்டார். இரண்டாவது, திமுகவை தொடர்ச்சியா கீழ்த்தரமா விமர்சிச்சதுக்கு பிறகு அரசினுடைய கோபத்தையும் தன் மீது திருப்பி கொண்டார். எதுக்கு திருப்பி கொண்டார்னா, அதை தனக்கு சாதகமாக்கிக்குவதற்காக திருப்பி கொண்டார் திருப்பி கொண்டார். சரி, இப்போ காவல்துறை சம்மன் அடிச்சது, நான் வர்றேன்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கு வந்தார், எங்க காவல் நிலையத்துக்கு வர்றார். அவர் என்ன அண்டை நாட்டோடு போரிட்டுட்டு வெற்றிகரமாக வந்தாரா, அல்லது இன்னொரு நாட்டு கூட கிரிக்கெட் விளையாடி கப்பு வாங்கிட்டு வந்தாரா? என்ன சாதிச்சுட்டு வந்தார்? அவ்வளவு பெரிய கூட்டம் அங்க எதுக்கு? அவர் சாதித்தது என்ன? உலக அளவுல தமிழ்நாட்டுக்கு செஸ்ல முதலிடம் வாங்கிட்டு வந்தாரா, கிரிக்கெட்ல கப்பு ஜெயிச்சுட்டு வந்தாரா, அல்லது வேற ஏதாவது ஒரு நாட்டுல போய் அரசியலை பத்தி பேசி அந்த அரசு வந்து ஒரு பெரிய அவார்டை இவருக்கு கொடுத்து கௌரவிச்சு அனுப்பிச்சிருக்கிறாங்களா? ஒரு பாலியல் வழக்கு, ஒரு பெண்ணை ஏமாற்றி இருக்கிற, ஏழு முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறாய், நீ ஒரு ரேப் அக்யூஸ்ட், அவ்வளவுதான் அந்த வழக்கினுடைய சாராம்சம். அதை வந்து போலி காவல்துறை விசாரிக்க போது அதுக்கு நீ வர்ற, எதுக்கு அந்த பெரும் கூட்டம்? அந்த கூட்டத்தையே நீ கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவரு அன்றைக்கு காவல்துறைக்கு வரும்போது முன்களத்துல நின்னது பார்த்தீங்கன்னா அவ்வளவும் பெண்கள், குறிப்பா வீரப்பனுடைய மகள் திவ்யா, திவ்யாங்கிற அந்த பொண்ணு நிக்குது. அப்ப அந்த இடத்துல ஏதாவது ஒரு வன்முறை உருவாக்கி காவல்துறையை நடவடிக்கை எடுக்க வைத்து காவல்துறை லத்தி சார்ஜ் போன்ற ஒன்றை நடத்தினால் அங்க முன்களத்தில் நிற்கிற பெண்கள் அடிபடுவாங்க, ரத்தம் சிந்துவாங்க. பாத்தீங்களா பாத்தீங்களா நான் சொல்லல, பெண்கள் மீதே இவ்வளவு தாக்குதல் நடக்குதுன்னா என் மேல தாக்குதல் நடப்ப நடப்பதற்கு நடத்துவதற்கு திமுகவிடம் திட்டம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற அந்த வன்முறையை அங்க தூண்டணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அன்னைக்கு அவ்வளோ பெரிய கூட்டத்தை காவல் நிலையத்துல, வளசரவாக்கம் காவல் நிலையத்துல அன்றைக்கு கூட்டப்பட்டது. ஒரு இருநூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூறு பேர். அந்த முன்னூறு பேரும் தொடர்ச்சியா திமுகவுக்கு எதிராகத்தான் தங்களுடைய குரலை உயர்த்திக்கிட்டு இருந்தாங்க. சீமான் செய்த தப்புக்கு தப்பு தவறுன்னு சொல்றதுக்கு அந்த கூட்டத்துல யாருமே இல்லை. அப்ப ஒரு பாலியல் குற்ற வழக்குல ஆதரவா அந்த கூட்டம் வந்து நிக்குதுன்னு சொன்னா அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அங்க ஒரு வன்முறை உருவாகணும், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், லத்தி சார்ஜ் போன்ற நடவடிக்கைகள் அங்க எடுக்கப்படணும். அப்படி எடுக்கப்பட்டால் அதுவும் தனக்கு சாதகமாக மாறும். உச்சநீதிமன்றத்துல தான் தொடுத்திருக்கிற தொடுத்திருக்கிற வழக்குக்கு அது வலு சேர்க்கும் என்பதாகத்தான் அந்த நிர்மாணிக்கப்பட்டது. ஆனால் காவல்துறை மிக சாதுரியமாக அன்றைக்கு நடந்து கொண்டது.
ஆக சீமானுடைய கடந்த இரண்டு மூன்று மாத கால அரசியல் பேச்சுக்கள், உரைகள், பெரியாரை கொச்சைப்படுத்துவது, திமுகவை கொச்சைப்படுத்தியது, தொடர்ச்சியாக திமுக மீது தனிமனித தாக்குதலை தொடுத்தியது, பெரியார் சொல்லாததை சொன்னதாக பேசியது என்பது இரண்டு நோக்கங்களுக்காக. ஒன்று, தன்மேல் விழுந்த இந்த தீரா கரையை துடைத்துக் கொள்வதற்கும், விஜயலட்சுமி என்கிற அந்த பெண்ணை ஏமாற்றி அவளை கர்ப்பம் தரிக்க வைத்து அவள் வாழ்க்கையை நாசமாக்கியதை மறைப்பதற்கும் பெரியாரை கொச்சைப்படுத்தினார், திமுகவை கொச்சைப்படுத்தினார், தன் அரசியலை பயன்படுத்தி கொண்டார். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை நம்பி இருக்கிற அந்த ஒரு சின்ன கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தை ஒரு அதாவது எதுவும் தெரியாத ஒரு பிள்ளைகளை அந்த பிள்ளைகளை வளர்த்து இன்னைக்கு தன்னுடைய பாலியல் வழக்குக்கு ஆதரவா நிக்க வச்சிருக்காருன்னு சொன்னா, அந்த பிள்ளைகளை அரசியல் படுத்தாமல், அரசியலை சொல்லிக் கொடுக்காமல், தன்னுடைய சுயலாபத்துக்கு மட்டுமே, தன்னுடைய சுய வாழ்க்கைக்கு மட்டுமே பயன்படுத்துகிற ஒரு நேர்மையற்ற அரசியல்வாதியா சீமான் மாறி நிற்கிறார். அதற்கு பின்னாடி நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது, என் மகனுக்கு வயதாகிவிட்டு வயசாயிருச்சு, விவரம் தெரிஞ்சிருச்சு, அந்த பசங்கள்லாம் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறீங்க. சரிதான், ஒரு தகப்பனா இருந்து தன்னை ஒரு பாலியல் குற்றவாளின்னு மகனுக்கு தெரிஞ்சா தன்னை பத்தி என்ன நினைப்பான், மனைவிக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்கிற பதற்றம் ஒரு பொறுப்புள்ள தகப்பனுக்கு வரும். ஆனால் நீ பொறுப்புள்ள தகப்பனாக நடந்திருக்கிறாயா? ஒரு நடிகையை ஒரு பாலியல் தொழிலாளின்னு பொதுவெளியில பேசுறியே, அந்த பெண்ணினுடைய மனது பாதிக்கப்படாதா? அந்த பெண்ணினுடைய தாயினுடைய மனது பாதிக்கப்படாதா? அந்த பெண்ணினுடைய சகோதரிகள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? நினைச்சு பாருங்க. அப்ப ஒரு பெண்ணை பகிரங்கமாக பாலியல் தொழிலாளின்னு சொல்ற ஒரு கேவலமான சீமான் தன் மகனை பற்றியும் மக மனைவியை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு? நான் எப்படியோ அப்படிதான் மத்தவங்களும். நான் எங்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்களோ அதைத்தான் நான் மத்தவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியும். ஒரு பெண்ணை பாலியல் தொழிலாளின்னு பகிரங்கமா பொது வெளியில சொல்ற சீமான் தன் மகன் என்ன நினைச்சுக்குவாரு ஏன் கவலை பண்ணும்? உங்க மகன் உங்களை அப்படித்தான் நினைப்பாரு. நீங்க உங்கள் கடந்த கால வரலாறு சரியா இருந்ததுனால் உங்களுக்கு ஏன் அந்த பதற்றம் வருது? இல்லைங்கிறதான பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. ஆக சீமான் தன்னுடைய அரசியல், தன்னுடைய உரை, தன்னுடைய கொள்கை எல்லாமே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டும்தான் இருந்திருக்கிறதே தவிர இந்த நாட்டை பற்றியோ, தன்னை நம்பி வந்தவர்களை பற்றியோ, ஈழத்தை பற்றியோ, தமிழக அரசியல் பற்றியோ, தமிழகத்தின் எதிர்காலத்தை பற்றியோ ஒரு காலத்திலும் அவர் கவலைப்பட்டது இல்லை என்பதற்கு தான் நான் இவ்வளவு அடுக்கடுக்கா சொல்லிட்டு வரேன்.
இப்ப விஜயலட்சுமி அவங்க வந்து ஒரு கண்ணீர் மல்க வந்து காணொலி காட்சிலாம் நம்ம பார்க்கிறோம். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ம் கல்லும் கரையும் அந்த காணொலி கேட்டா. உண்மையாலுமே சீமான் சொல்ற மாதிரி அந்த விஜயலட்சுமி ஒரு பாலியல் தொழிலாளியா இருந்ததுன்னா அடிப்படையா ஒண்ணு கேட்போம். அந்த பெண்ணை ஏமாற்றி நம்பிக்கை கொடுத்து நான் திருமணம் செய்து கொள்வேன் ஆசை வார்த்தை கூறி அவளோடு இல்லறமும் நடத்தி கர்ப்பத்தை கலைக்கும் போது அந்த கலைக்கிற அந்த மெடிக்கல் ஃபார்ம்ல கணவன் என்கிற இடத்தில் நீ கையெழுத்தும் போட்டு, அப்போ ஒரு பெண்ணுக்கு ஒரு நம்பிக்கை வந்துரும்ல, தனக்காக இவ்வளவு பண்றாரு இவர் தான் நமக்கு கணவன் ஒரு நம்பிக்கை வந்துரும்ல, தன்னை ஒப்படைச்சிடுற. அது நடக்க கூடாதுதான். ஆனால் சில எல்லை மீறுதலும் போது அது நடந்துருது. ஆனால் அதுவும் ஒரு பெண்ணினுடைய நம்பிக்கையின் பேரில் தான் நடக்குது. அந்த பெண்ணை நீ பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்ட, அந்த பொண்ணு அது ஒட்டஞ்சு அழுகுது. உண்மையாலுமே அது ஒரு பாலியல் தொழிலாளியாக இருந்திருந்தால் நீ ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட மாதிரி அந்த பொண்ணு ஒரு வாழ்க்கையை அமைச்சிருக்காதா? அதுக்கு என்ன அழகு இல்லையா? என்ன இல்லை? ஆனால் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துராம என்னைக்காவது ஒரு நாள் இவன் திருந்துவான், உனக்கு திருமணம் ஆனதுக்கு பின்னால் கூட இவன் திருந்தி தன்னை ஏற்றுக்கொள்வான் அல்லது தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வான்கிற அந்த உண்மையான காதல் அந்த பொண்ணு இருக்கிறதுனாலதான் அந்த பொண்ணு காணொலியில உடைஞ்சு அழுகுது. அது உடைஞ்சு அழுகும்போது அதுல ஒரு நடிப்போ அல்லது ஒரு ஒரு நாடகமோ அதுல தென்படலை, ஒரு உண்மை இருந்தது. உண்மையாலுமே ஒரு காதலி ஏமாற்றப்பட்டால் அவள் அவள் எப்படி வெடிச்சு அழுவாளோ அந்த கண்ணீர்ல அது நமக்கு புரியுது. அதனாலதான் இன்னைக்கு அந்த காணொலியை பார்த்த பெண்கள் பதட்டப்படுகிறார்கள். அந்த காணொலியை பார்த்த எத்தனையோ ஆண்கள் இதுல ஒரு உண்மை இல்லாம இப்படி ஒரு அழுகை வராதே, கிளிசரின் போட்டு அழுகிறதுக்கும் உண்மையா அழுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? விஜயலட்சுமி அழுதது நம்மை போன்றவர்களுக்கு மனது உடைந்து போன அந்த தருணங்கள். குறைந்தபட்சம் நீதிமன்றம் அந்த கண்ணீருக்காவது தீர்ப்பை நல்லபடியா அந்த பொண்ணுக்கு சொல்லணும், நீதி கிடைக்கணுங்கிறத நம்ம வேண்டுகோளா இருக்கு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியின் மூலியமா விஜயலட்சுமிக்கு சொல்றது என்னன்னா, தனக்கு ஏற்பட்ட கொடுமைக்காக மதுரையை எரித்தால் கண்ணகி அப்படிங்கிறத நம்ம படிச்ச வரலாறு. அது அவளுக்கு என்ன இருந்திருக்குன்னா நம்பிக்கை, தனக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான் அன்னைக்கு கண்ணகி போராடினா. உனக்கும் நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில நீ போராடு, மனசாட்சி உள்ளவர்கள் உன் பக்கம் நிற்பாங்க. நிச்சயமா நீதிமன்றத்திற்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு, அறம் இருக்கு, பெண்ணுடைய கண்ணீர்னு ஒண்ணு இருக்கு. அந்த கண்ணீருக்கு நீதிமன்றம் நிச்சயமா விஜயலட்சுமிக்கு பதில் சொல்லும், தீர்ப்பு வரும், நீதி வருங்கிற நம்ம நம்புவோம்.
இப்ப கடந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் விஜயலட்சுமி மேல பலவிதமான கருத்துக்களை வந்து சொல்லிட்டு வராரு. அது எல்லாமே முகம் சுழிக்கிற மாதிரி இருக்கு.
ம் ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருடைய வாழ்க்கையே முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம இவ்வளவு தூரம் பேசிட்டு வந்ததே அதுதானே. ஒரு நேர்மையற்றவனின் வாழ்க்கை எப்பவுமே எப்படின்னா முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் உங்களை நீங்க மறைச்சிக்கவே முடியாது. ஒரு பத்து பெண்கள் இருக்கிற இடத்துல அவர் பேசுகிற அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, முகம் சுளிக்கிறதுல இன்னும் சொல்ல போனா கடும் கோபம் வர வேண்டிய வார்த்தை. இன்றைக்கு அதைத்தான் செல்லூர் ராஜு போன்ற தலைவர்கள், பாலகிருஷ்ணன் போன்ற தலைவர்கள்லாம், டிடிவி தினகரன் போன்ற தலைவர்கள்லாம் அவர் பேசுறத காது கொடுத்தே கேட்க முடியல அப்படின்னு இதுவரை தமிழக அரசியல்ல இல்லாத ஒரு அசிங்கம், ஒரு இழிவு, ஒரு கேவலம் சீமான் நடத்திக்கிட்டு இருக்கார். இது அவருடைய அரசியலுக்கு நல்லதா, அந்த கட்சிக்கு நல்லதான்னு கேட்டா நிச்சயமா அந்த கட்சி வந்து ஒரு அழிவின் பாதையில் சென்று கொண்டிருப்பதற்கான புள்ளி வந்து நகர தொடங்கி இருக்கு. அந்த அழிவு வேறைய மற்றவங்க கட்சிக்கு கொடுக்கணும், திமுக கொடுக்கணும், பாஜக கொடுக்கணும், அதிமுக கொடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. சீமானுடைய செயல்பாடுகளே தான் அந்த கட்சியை நாசமா போறதுக்கு காரணமாக இருக்கும். இனிமேலாவது சீமான் முகம் சுளிக்கிற அளவுக்கு பெரியாரை கொச்சைப்படுத்துறது, அநாகரிகமா பேசுறது, தனி மனித தாக்குதல்களை தொடுக்கிறது. இன்னைக்கு விஜயலட்சுமியை தாக்குகிற, ஒரு காலத்தில் நீ காதலித்த விஜயலட்சுமியை தாக்குகிற இந்த வார்த்தைகள் நாளைக்கு உன் மனைவியை தாக்காதா? அப்ப மகனுக்காகவும் மனைவிக்காகவும் பதட்டப்படுகிற நீ பொதுவெளியில் எப்படி நடந்துக்கிறங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இதற்கு அந்த கூட நிற்கிற பெண்கள் ஆதரவு தருகிறார்கள் என்பது அதை விட கேவலமா இருக்கு, அதை விட வேதனையா இருக்கு. இந்த போக்கை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாகவும் இருக்கு.
இப்போ நீதிமன்றம் வந்து சீமான் அவர் பக்கம் வந்து தீர்ப்பு வழங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல விஜயலட்சுமி அவர்களுக்கு நீதி வழங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இப்ப நமக்கு தேவை சீமான் தண்டிக்கப்பட வேண்டும்ங்கிறது இரண்டாம் பட்சம்தான். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய முதல் கட்ட கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இப்ப அந்த பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி வறுமையில் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, உடல்நிலை சரியில்லாத அக்கா அம்மான்னு இருக்காங்க, பெங்களூர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதா அவங்க வந்து காணொலியில சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தேவை நீதிங்கிறது என்ன? சீமான் வந்து திரு மறுபடியும் திருமணம் செய்து கொள்ள முடியுமா? அப்படி வாய்ப்பு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. அப்ப அந்த பெண் குறைந்தபட்சம் தன் வாழ்க்கையை நகர்த்துவதற்கான ஒரு செட்டில்மெண்ட், அதுதான் நீதி. நீதிங்கிறது வேற என்ன? ஒண்ணு, இப்ப அந்த செட்டில்மெண்ட்ல கூட சில விவரங்கள் எப்படி வரும்னா, கடைசியா பேசும்போது அந்த பெண்ணை பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டீங்க. ஒருவேளை அந்த பெண் வந்து செட்டில்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டு பணம் வாங்கிருச்சுன்னா அந்த பாலியல் தொழிலாளிங்க சுமத்தப்பட்ட அந்த களங்கம் இருக்கு இல்லையா, அது எப்படி தீரும்? அப்ப செட்டில்மெண்ட் வாங்கிருச்சுன்னா அதை ஒத்துக்கிட்டதா தானே அர்த்தம்.
அப்ப அதுவும் இரண்டாம் பட்சமா மாறிடுது. அப்ப இவ்வளவு நாள் அரசியலை த அரசியலை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார், தன்னை நம்பி வந்த கூட்டத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார். ஆ திமுக அரசு என்னை பழிவாங்க நினைக்கிறதுன்னு தேவையில்லாத இல்லாத ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். அந்த குற்றச்சாட்டிற்காக திமுக தலைவர்களை கொச்சையாக பேசியிருக்கிறார். எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது சீமான் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதா முன்னால நிக்குது. அதுதான் முன்னால வந்து நிக்குது. ஏன்னா இப்ப எல்லாத்தையும் விஜயலட்சுமி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தத்தையும் ஏமாத்திருக்காரு, ஊடகங்களை ஏமாத்திருக்காரு. இன்னைக்கு பாதிக்கப்பட்டவர்களும் பாதிப்புக்கு உள்ளாக்கியவரும் இரண்டு பேரும் பேசி தீர்த்துக்கலாம்னு நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அதுக்கெல்லாம் இடமே இல்லைங்கிறாரு. அப்ப உச்ச நீதிமன்றத்தின் அறிவுரையை கூட நீ ஏற்க மறுக்கிறேன்னு சொன்னால் அப்ப நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்? இவன் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிதானே நம்ம நினைப்போம். ஆக இப்போ நேற்று வரை அல்லது நேற்று முன்தினம் வரை விஜயலட்சுமி பாலியல் தொழிலாளின்னு நீ சொல்லும் வரை விஜயலட்சுமிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த மக்கள் இப்ப சீமான் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஆக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இந்த இரண்டு மாத காலத்துல ஒருவேளை விஜயலட்சுமி சமாதானப்படுத்தி செட்டில்மெண்ட் கொடுக்க வைத்தாலும் அதுல ஒரு சிக்கல், அந்த பொண்ணு பாலியல் தொழிலாளிங்கிற அந்த பட்டத்தை காலம்பூரா சுமக்க வேண்டியது வரும். இப்ப உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்க போகுதுங்கிறத எல்லாரும் மாதிரி நம்மளும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் உச்சநீதிமன்றம் ஒரு பெண்ணினுடைய கண்ணீருக்கும் இழந்து போன அந்த பெண்ணின் வாழ்வுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் அந்த தீர்ப்புல. அதுதான் முக்கியம். அது என்ன உச்ச நீதிமன்றமா இருந்தாலும் அதுக்கு மேல நீதிமன்றங்களா இருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய கண்ணீர் உண்மையான கண்ணீர், அந்த கண்ணீருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை உச்ச நீதிமன்றத்துக்கும் இருக்கு அப்படிங்கிறத முக்கியம்.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையா பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.